ஹாய் எவ்ரிஒன், என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையில் இன்றைக்கி 20வது நாள். அது மட்டும் இல்லை, நான் 3 நாளாக விரதம் இருந்து காத்துட்டு இருந்த நாள் பங்குனி உத்திரமும் கூட. முருகருக்கு இன்றைக்கி ரொம்ப உசந்த நாள். ஸோ என்னுடைய டே வந்து இன்றைக்கி 3 மணி போலேயே ஸ்டார்ட் ஆச்சு. இத்தனை நாள் விரதம் இருக்காதவங்க இன்றைக்கி மட்டுமே விரதம் இருந்து முருகருக்கு இது பண்ணலாம். நீங்கள் இன்றைக்கி காலையில் 3 மணி போல் ஏஞ்சி குளிச்சுட்டு வீடு வாசலாம் க்ளீன் பண்ணி விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு கூட ஈவினிங் போல் படைச்சி விரதத்தை நீங்கள் முடிச்சிக்கலாம். இவ்வளோ எங்களால் 3 நாள் 4 நாள் இருக்க முடியாது, நான் இன்றைக்கி ஒரு நாள் இருக்கிறேன்றது கூட கண்டிப்பாக இருக்கலாம். அது ஒன்றுமே தப்பு கிடையாது. இன்றைக்கி இருக்கிறது கூட ரொம்பவே பலன் தரும். நான் காலையிலே 3 மணி போலேயே டே ஸ்டார்ட் ஆச்சு. ஏஞ்சி வீடு வாசலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூம்லெல்லாம் கோலம்லாம் போட்டுட்டு வெளியிலேயும் முருகர் வேல் வர மாதிரி வேலோடைய வேலு ப்ளஸ் மயில் எல்லாம் வர மாதிரி கோலம் போட்டுட்டு என்னுடைய இது பூஜை ரூம் வேலையெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். பூவெல்லாம் மாற்றிட்டேன். சாமியை சூப்பராக அலங்காரம் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னுடைய குட்டி முருகரையும் வேலையும் நான் அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். என்னுடைய குட்டி முருகருடைய அலங்காரம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வச்சிருக்கிற முருகர் சிலை வந்து மண்ணால் ஆனது. அதனால் அதில் அதிகமாக அபிஷேகம் பண்ண முடியல. ஒன்லி பால் அபிஷேகம் மட்டும்தான் பண்ணேன். வேலுக்கு மட்டும் 7 அபிஷேகம் மாதிரி பண்ணேன். பட் முருகருக்கு ஒரே ஒரு பால் அபிஷேகம் மட்டும் தான் பண்ணேன். அப்புறம் உருளிலெல்லாம் பூவெல்லாம் மாற்றி மஞ்சள் குங்குமம் வச்ச பிறகு அந்த உருளியே பார்க்க அழகாக இருந்தது, மங்களகரமாகவும் இருந்தது. வீடே இன்றைக்கி ரொம்ப மங்களகரமாக இருக்குது. வெளியிலலாம் அந்த மாங்கொத்து வேப்பிலை இதெல்லாம் வச்சு வீடே வந்து ரொம்ப அப்படியே தெய்வ கடாட்சமாக இருக்குது. எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறம் வெளியில் விளக்கெல்லாம் ஏற்ற ஆரம்பிச்சுட்டு நான் ஒரு 4:30 மணி போலேயே அபிஷேகத்தை முடித்து என்னுடைய பூஜையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். விளக்கு வெளியில் விளக்கேற்றிட்டு பூஜை ரூம்லேயும் விளக்கேற்றி சாமியை ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி நான் முருகரை பார்த்துட்டு அப்போ வேண்டிக்கிட்டேன். இன்றைக்கி எல்லாமே எனக்கு நல்லதாகவே நடக்கணும், எல்லாருக்குமே நல்லதாகவே நடக்கணும், உன்னை வேண்டுறவங்களும் சரி வேண்டாதவங்களும் சரி எல்லாருக்குமே நல்லதாகவே நடக்கணும் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டு என்னுடைய பூஜையை நான் இப்படி தான் முடித்தேன். பட் மகா மந்திரம் இன்றைக்கி நான் படிக்க டைம் இல்லை. ஏன்னா உடனே பக்கத்தில் இருக்கிற கோவிலில் போய் முருகரை பார்த்துட்டேன். முருகருக்கு காலையிலே அபிஷேகம்லாம் முடிஞ்சு பூட்டி வச்சுருந்தாங்க. முருகரை ஜஸ்ட்டு தரிசனம் பண்ணால் போதும்னு சொல்லிட்டு போயிட்டு தரிசனத்தை பண்ணிட்டு வந்துட்டேன். என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜை இன்றைக்கி இப்படி தான் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பங்குனி உத்திரத்துக்காக பிரசாதம்லாம் செஞ்சு முருகரை நான் அன்றைக்கி படையல் போட்டு வழிபடுவேன். அது என்னுடைய வேலும் மயிலும் போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே எவ்ரிஒன், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.